ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. மாதம் மாதம் சிவராத்திரியானது வந்தாலுமே கூட வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே பால்குட மாதத்தினுடைய பதினாறாவது இரவுல தாங்க கொண்டாடப்படுது. பக்தர்கள் விரதம் இருந்து மகா சிவராத்திரி பூஜைகள் செய்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய புனிதமான நாளாக பார்க்கப்படுது. மேலும் இந்த நாளில் புனித பாடல்களை பாடக்கூடிய அற்புதமான ஒரு இரவாகவே இந்த நாளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த நாளில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, இந்த மகா சிவராத்திரியின் மூலமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி திருநாளானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய நாட்களில் வந்து இருக்குது. ஸோ மகா சிவராத்திரி திருநாள் அன்னைக்கு சூரியன், சந்திரன் மற்றும் சனி பகவான் போன்ற முக்கியமான மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையானது நிகழ இருக்கு. இதனால திருகிரக யோகமும் வந்து ஏற்பட்டிருக்குங்க. குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை இந்த மகா சிவராத்திரியானது கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்கு. அந்த வகையில் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். ஒருவேளை அந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே சிவபெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு கூடவே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த அருமையான மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. எம்பெருமானுடைய அருளாசி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்முடைய நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா திரும்பக்கூடிய திசையெல்லாமே சிவபெருமானுக்கு கோவில்கள் பார்த்தீங்கன்னா அதிகளவு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இங்கு சிவபெருமானுக்கு வழிபாடுகளானது நடத்தப்பட்டுட்டு இருக்கு. உலகெங்கும் சிவபெருமானுக்கு மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டமே இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். மன்னர்கள் காலம் தொடங்கி இன்று வரைக்குமே சிவபெருமானுக்கு பக்தர்கள் கூட்டம் அப்படின்றது இருந்துகிட்டு தாங்க இருக்கு. அதாவது குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே நம்ம காலடி எடுத்து வைக்கக்கூடிய எல்லா இடங்களிலுமே சிவபெருமானுக்கு கோவில்களானது அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த கோவில்களில் சிறப்பான வழிபாடுகளும் வந்து நடத்தப்பட்டிருக்கு. மண்ணுக்காக மன்னர்கள் போரிட்டு வந்தாலுமே கூட அனைத்து மன்னர்களுமே சிவபெருமானை தாங்க குலதெய்வமாக வந்து வணங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ சிவபெருமானுக்கு அப்படி பிடித்தமான நாட்களில் ரொம்ப ரொம்ப உரிய ஒரு நாள் அப்படின்னா அது இந்த சிவராத்திரி தான்.
அந்த மகா சிவராத்திரி திருநாள் அவருக்கு விசேஷமான ஒரு நாளாக தான் கொண்டாடப்படுது. இந்த நாளில் அனைவருமே இறை வழிபாடுகள் செய்து இரவு நேரத்தில் சிவன் வழிபாடு செய்து சிவபெருமானுடைய அருளை பெறுவதாக வழக்கமே வந்து இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று தாங்க நிறைவடையுது. அதாவது இருபத்தி ஏழாம் தேதி காலையிலே வந்து முடிஞ்சிடுது. ஸோ மகா சிவராத்திரி திருநாள் அன்னைக்கு சூரியன், சந்திரன், சனி பகவான் போன்ற கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட்டிருக்கு. இதனுடைய தாக்கம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இருந்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கு. அந்த வரிசையில அற்புதமான பலன்களை சிவராத்திரிக்கு அப்புறமா அடையக்கூடிய ராசிகளில் நாம பார்க்கக்கூடியது மேச ராசி தாங்க. முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு மகா சிவராத்திரிக்கு அப்புறமா நல்ல ஒரு பலன் கிடைக்க இருக்கு. ஏன்னா மகா சிவராத்திரி திருநாள் அன்னைக்கு உங்களுக்கு மகா யோகமும் வந்து ஏற்பட்டிருக்குங்க. இதனால உங்களுக்கு பல்வேறு விதமான யோகங்களானது கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களே வந்து குறிப்பிட்டிருக்கு. மேலும் இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெற்றிகரமான ஒரு காலமாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடியே உங்களால் வந்து நடத்த முடியுங்க. எல்லா காரியங்களுமே வெற்றி அடையும். நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே அந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன்கள் இருக்குது. குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு வந்து காணப்படுது. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றுக்குமே மேசராசி என்பவர்கள் மகா சிவராத்திரிக்கு அப்புறமா அற்புதமான மாற்றங்களை வந்து பார்க்க இருக்கீங்க. சொல்லப்போனால் சிவபெருமானுடைய அருளாசியோட இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுதுங்க. உயர் அலுவலகங்கள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இப்போ வந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாகவே வந்து நடந்து முடியும். இது மட்டும் இல்லாமல் தொலைதூர பயணங்கள் நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகளவு இருக்குது. இந்த பயணங்கள் அனைத்துமே நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா மேசராசி என்பர்களே வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஸோ கடினமான உழைப்புக்கு ஏற்ற பலன்களை இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. உங்களுடைய உழைப்பு ஒருபோதும் வீணாக போகாது. ஸோ மகா சிவராத்திரிக்கு அப்புறமா நல்ல மாற்றங்கள் அடையக்கூடிய ராசிகளில் மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஒருவேளை உங்களுடைய ராசி மேசராசியாக இருக்குது அப்படின்னா மறக்காம கீழே உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது மேசராசியானது இருக்குது அப்படின்னாலும் யாருக்காக இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மகா சிவராத்திரிக்கு அப்புறமா எண்ணிலடங்காத மாற்றங்களை அடையக்கூடிய அதிர்ஷ்டகரமான ராசிகளில் இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மிதுன ராசி. மகா சிவராத்திரியின் மூலமாக மிதுன ராசி என்பர்களுக்கும் அற்புதமான யோக அமைப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்குங்க. கண்டிப்பாக இந்த யோகங்கள் உங்களுக்கு பல்வேறு விதமான யோகங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
ஸோ ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில கிரகங்கள் ஒன்றிணையும் பொழுது எண்ணிலடங்காத நன்மைகளானது ஏற்படும். அந்த வகையில் புதிய முதலீடுகள் இந்த டைமில் நீங்கள் செய்கிறீங்களா, கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்று கொடுக்குங்க. அதனால் நீங்கள் துணிந்து எந்த விஷயத்தில் வேணாலும் முதலீடு வந்து செய்யுங்க. இதை செய்து பார்க்கலாமா அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் எண்ணத்தோடு இருக்கீங்களோ, நல்ல ஒரு குறிக்கோளோடு இருக்கீங்களோ அதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நல்ல ஒரு கிரகங்கள் சேரும் பொழுது நீங்கள் செய்வதனால நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து பிக்கப் ஆகிறதுக்கு முடியும். இந்த டைமில் தொழிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் என்ன வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எடுத்துக்கிட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே உங்களால் வெற்றிகரமாகவே வந்து நடத்தி முடிக்க முடியுங்க. இந்த டைமில் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. எம்பெருமானுடைய அருளோட உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஸோ சிவபெருமான மனதார வழிபாடு செய்யுங்க. சிவனுக்குரிய மந்திரத்தை தவறாமல் வந்து சொல்லிட்டே வாங்க, நல்லது நடக்கும். அதே போல் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக நீங்கள் வாழணும் அப்படின்னா சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த டைமில் நிறைய தொல்லைகளானது உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட முக்கியமான ஒரு சில பொறுப்புகளில் இருக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வந்து இருக்க போகுதுங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த டைமில் மிதுனராசி என்பர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே நல்ல ஒரு முன்னேற்றமாக தான் இருக்கும். ஸோ மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் முன்னேற்றம் அடையாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டங்களில் மிதுனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களானது கிடைக்க இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மிதுனராசி அன்பராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசி என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தபடியாக மகா சிவராத்திரிக்கு அப்புறமா அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ராசிக்காரங்க சிம்ம ராசி நேயர்கள் தாங்க. மகா சிவராத்திரியிலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களானது ஏற்பட போகுது. ஸோ ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா தனியார் துறையில் வேலை செஞ்சிட்ருக்கீங்களா, கண்டிப்பாக அதில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்கங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை தான் நீங்கள் வந்து பார்க்க இருக்கீங்க. புதுசாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான அமைப்புகள் எல்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் இதெல்லாம் வந்து வாங்க முடியலையே அப்படின்ற கவலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களா, இந்த நாட்கள் உங்களுக்கு இனிதாகவே அமையுங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு விஷயங்களாக உங்களால் நல்லபடியாக வந்து செயல்படுத்த முடியும். எல்லாமே நன்மைகளை போய் முடியறதுக்கு இந்த நாட்கள் எல்லாம் உதவியாக இருக்கும். மேலும் திருமண வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகளானது உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. ஸோ மகா சிவராத்திரியில் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானை மட்டும் என்றைக்குமே வந்து மறந்துடாதீங்க. ஏன்னா சிவபெருமானால் மட்டும்தாங்க உங்களுடைய பல்வேறு விதமான பிரச்சனைகளை எல்லாம் வந்து தீர்த்து கொடுக்க முடியும். மேலும் புதுசாக வருமானத்திற்கான வாய்ப்புகள் எல்லாம் சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் அடைய இருக்கீங்க.
ஒருவேளை வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தோடு உங்களுடைய வியாபாரம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையுமே நல்ல முன்னேற்றமானது உங்களுக்கு இருக்கும். ஸோ கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பானது இனி வரக்கூடிய நாட்களில் இருந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய கதவானது உங்களுக்காகவே திறந்திருக்க போகுதுங்க. கண்டிப்பாக இது போல் நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. மகா சிவராத்திரி சிவபெருமானுக்குரிய நல்ல நாளில் நிறைய அம்சங்களை வந்து அடையக்கூடிய இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு யார் யாருன்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எப்போதுமே வந்து சேனலோட வந்து இணைந்திருங்க. ரொம்பவே சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய மகா சிவராத்திரியை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தினத்தில் சிவன் பார்வதியை வழிபாடு செய்வதால் குடும்ப ஒற்றுமை பார்த்தீங்கன்னா மேலோங்கி இருக்கும். இந்த பதிவில் கூடிய தகவல்களை போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.